இவ்வளவு நேரம் சேர் வச்சிருந்தாரு.
ஏய் இங்க வாடங்க.
ஓ
ஏண்டா ஏதோ கழிவு கால்வால் விழுந்த அர்ணம் என்னது?
ஓ நாட்டியம்.
அவர்கள் ஆடியது பரதநாட்டியம், நீ ஆடியது வராத நாட்டியம்.
நான் ஆனது வராத நாட்டியம். ஆமா.
ஏய், வராத நாட்டியம் இங்கு தேவையே கிடையாது.
ஓ ஏ ஏ ஏ அடே
வந்த நாட்டியமே ஆடலுடன் பாடல் அபிநயம் நடத்திருக்க வேண்டும். ஏற்பா செய்டா.
வணக்கம் பெரியவரே.
தாண்டாப்பா நான் வேஸ்டே கட்ட மாட்டேன். ஆனா வேஸ்ட் வாங்கி. ஏய், யாரை பார்த்து பெரிய வராங்க?
உன்னை பார்த்துதான்டா.
மரியாதை கட்டுக்க மரியாதை.
ஏன்டா
இல்லாட்டி நாட்டுக்கு தக்கற சுப்பி
ஏன்டா
எனக்கு கலப்பி கலப்பின்னு வந்து போவா.
என்னத்துக்குடா? ஏன் பொண்ணை பார்த்துதான்டா.
யாரை பார்த்து பெரிய வர்றேன்? ஏம்மா, எனக்கு என்னமோ வேற பேச்சானது உண்மைத்தான்.
அப்படியா?
நான் நேரா வேலூர் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு பெரிய வரியா இருக்குது சின்ன வரி ஆக்கின்னு வந்துக்கிறேன்.
வேலூர் சிஎம்சிக்கு போயிட்டு
என்ன பார்த்து நான் பெரிய வரையா?
ஏன்டா அறிவு தவறாக நினைக்காதடா.
ஆ, என்னத்த
வயதில் மூத்தவர் என்று கூறிட்டேன்டா.
வயதுல மூத்திர வரையா?
டேய், வயதில் மூத்தவரே.
அடோ பாவமே, இது தெரியாம இந்த ஊர்ல ஆபரேஷன் பண்ணதுன்னு சொல்லிட்டு அந்த தெருவையா போன ஆபரேஷன் பண்ண வந்தா பாருங்க போலுக்குது.
அப்படியா? கண்டிப்பா சொல்லுவாங்கடா.
அது பார்க்கட்டும், அங்க என் பங்காளி நிக்கிறான் பாரு, அவனுக்கு வை முதல்ல.
அப்படியாகட்டும்டா. வணக்கம் சித்தப்பான்னு.
நான் எப்ப கூப்பிடாது உக்காந்துட்டு போட்டேன்.
டேய், தவறா நினைக்காதடா.
என்ன
என்னோட சிறியதா இருக்குன்னா சித்தப்பா என்று அழைத்தேன்டா.
எனக்கு சித்து பலம் ஆகாது.
வேற என்னன்றா கூப்பிடணும்?
அண்ணானு கூப்பிடு.
அண்ணான்னு கூப்பிட்டா எங்கடா?
போலாமா? கொட்டா பின்னாடி கலக்கா போறேன்.
எதுக்கு என்னை பார்த்து கலக்க போற மாதிரி இருக்குது.
என்ன ஓ மூணுத்தையும் காட்டு.
ஏன்டா அறிவு என்னை அழைத்த காரணம் என்னதுடா? மூணு நான் காட்ட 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 என்னத்தடா?
ஆடல் பாடல் அபிநயம். ஏம்மா நீ காட்டு, நான் பாக்குறேன். ஆடலும் பாடலும்.
அப்படி ஆகட்டும்டா.
ஏ
சாலை சந்தைப்பேட்டை உழவாடா.
சாரத சந்தைப்பேட்டை.
உள்ளவாடா ஏறி நல்ல ஏறி தாண்டா, நாம ஏறி போவோம் சேல ஜில்லா. சட நல்ல கடந்து வட மாமா சண்டை பேட்டை உள்ள ஏறி நல்லா கடந்து வட மாமா, சட நல்ல கடந்து வட மாமா சந்தை பேட்டை உள்ள வட ஏறி நல்லா கடந்து வட மாமா ஏறி போவோம் சேல ஜில்லா. அட வண்டியில வாழ்வர கொண்டையில தழம்பூவி, வண்டியில வாழ்வர கொண்டையில தழம்பூவி, தழம்பூக்கு ஆசைப்பட்டு இவளை தாலி கட்ட வந்தீர்களா?
வண்டியில
இவன் வாழ்ந்தேன் இந்தவனோ நல்லவனோ, நாளோ தீரிந்தவத வல்லவனோ.
நாலு
இவன் வாழ்ந்தேன் இந்தவனோ நல்லவனோ, நாளோ தேர்ந்தவத வல்லவனோ. அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு,
வாடி மேல வாடி வச்சு மரணம் செல்லம் வச்சு
அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு, எட்டி எட்டி பார்த்தாலும் இலவம் பொண்டாட்டி நீ தாண்டி. அடி காத்திருந்த மூலி உன்னை கட்டு வண்டி தாலி, அடி காத்திருந்த மூலி உன்னை கட்டு வண்டி தாலி,
காதிருந்த மூலி உன்னை கட்டி வெட்டி தாலி, அடி காதிருந்த மூலி உன்னை கட்டி வெட்டி தாலி.
அடி காத்திருந்த மூலி உன்னை கட்டு வண்டி தாலி, அடி காத்திருந்த மூலி உன்னை கட்டு வண்டி தாலி. அடி பாட வேலை பாட வச்சு புது பானை மேலடக்கி,
பாட மேல பாட வச்சு புதுப்பான மேல வச்சு
அடி பாட வேலை பாட வச்சு புது பானை மேலடக்கி, நீங்க பனையே பார்க்கையிலே இவளை பரிசம் போட வந்தீங்களா? இவ வாழ்ந்தேன் நந்தவனோ நல்லவனோ, நாளோ தேர்ந்தவதான் வல்லவனோ.
நாலு பேர் வல்லவன்.
இவ ஆற்காடு ரோட்டிலே கடை கடையா சுத்தும் போது, இவ ஆற்காடு கடற்கடையா சுத்தும் போது கம்பலுக்கு ஆசைப்பட்டு நின்று கவரிங் கம்பல் வாங்கி கொடுக்க வந்தீர்களா? நான் வாழ்ந்தேன் நந்தவனோ நல்லவனோ, நாளோ தெரிஞ்சவதான் வல்லவனோ. நான் வாழ்ந்தேன் நல்லவனோ நல்லவனோ, நான் வாழ்ந்தேன் நல்லவனோ நல்லவனோ.
அதே
போதுமாடா, நான் காட்டும் தானே.
வெரி நைஸ்.
வேற என்னடா பண்ணணும்?
அம்மா, இது வரைக்கும் காமிச்சது பத்தல, இதுக்கு மேல உன் தலைய தூக்கி கரகத்து மேல வச்சு நாட போறேன்.
அப்படியா? ஏன்டா அறிவு, தலை மேல கிரகத்தை வச்சுதான் எடுத்துட்டு வாடா கிரகம்.
வாணா, எவ்வளவு நேரம் நின்று இருப்ப? வா அப்படி கால் நோல.
ரொம்ப செலிபிரிட்டி.
சப்பாய்.